அறுவை சிகிச்சைன் போது ரெண்டு அறுவை சிகிச்சை, ஒன்று தாயமான்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஆப்ரேஷன் கைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ரேஷன் கை வந்து ஒரு எட்டு மணி நேரம் அறுவை சிகிச்சை. ஒரு அனுசேஷியா மேக்சிமம் ஒரு நபருக்கு நாலு மணி நேரத்துக்கு மேலே தாண்டவும் கூடாது.
ம்.
அதுக்கு மேலே தாண்டினாங்கன்னா அவங்க வந்து கோமா ஸ்டேஜ் போயிடுவாங்க. ஆனால் எங்களுக்கு எட்டு மணி நேரம் ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை நடக்கும். அதில் வந்து உயிர் பொழைச்சவங்களும் உண்டு, செத்தவங்களும் உண்டு. ஏன்னா வந்து என்னோடய உயிர் நாடியே நாங்கள் எடுத்துடுறோம். அது உள்ளே இருக்க நரம்பெல்லாம் எடுத்து போட்டுட்டு மல்லிப்பூ கட்டுற மாதிரி கட்டி திருப்பி உள்ளே போட்டு புதைச்சி எங்களை தச்சு விட்டுடுவாங்க.
ம்.
ஓகேங்களா? அது எங் எனக்கு அந்த எனக்கு அந்த மாதிரி தான் ஆப்ரேஷன் நடந்தது. அந்த அது வந்து பாதி நேரம் எனக்கு அந்த ஆப்ரேஷன் பாதி வேலை முடிஞ்சோடனே திருப்பி எனக்கு அவங்க பண்ணுறது எனக்கு வலி நல்லாவே தெரியுது. நான் கத்துறேன், எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னு.
ம்.
ஏன்னா அனுசேஷா அதுக்கு மேலே கொடுக்க முடியாது, அதுக்கு மேலே கொடுக்க முடியாது.
ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேல. ம். That's
அதுக்கு அதுக்கு என்ன பண்ணுற, நீங்கள் தாங்கி தான் ஆகணும், அதுதான் வலி வேதனை, வேறு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு முன்னாடி ஆப்ரேஷனுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. எங்கள் மக்களே வந்து தாயமான்னு சொல்லிட்டு ஒரு கை போடுவாங்க.
ம்.
அது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடி குழி, ஒரு ஒன்றரை அடி குழி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து ஒரு ரெண்டு லிட்டரில் நல்லெண்ணெய் கொதிக்கும்.
ம்.
இந்த பக்கம் பூண்டு தோல், சுக்கு இதெல்லாம் இருக்கும். எங்களோட போத்ராஜ் மாத்தா படம் இருக்கும். அதை வந்து ஒரு ஒரு இப்போ நான் நிர்வாணத்துக்கு போகிறேன், ஆப்ரேஷனுக்கு போகிறேன்னும் போது நான் என்னை நிர்வாணமாக ஆக்கி அந்த பென்னிஸை வந்து நல்லா டைட்டாக போட்டு கட்டிடுவாங்க. ஒரு ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு டைட்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த இடத்துல வந்து ரத்த ஓட்டம் அவ்வளோவா இருக்காது.
ம்.
அந்த ரத்த ஓட்டம் இல்லாதனால டைட்டாக கட்டினோன்னே நல்லா நடக்க வைப்பாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நல்லா நட நடன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த முட்டி, இந்த இந்த இடுப்பு சைடு இதெல்லாம் வந்து சோர்ந்து போயிடும்.
ம்.
அப்போ ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த வலி வந்து ரொம்ப தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா நடக்க சொல்லுவாங்க. நடந்து நடந்து முடிஞ்சோடனே அவளா அவங்களாலேயே இல்லை என்னால் முடியலன்னு சொல்லி உட்கார வராங்க பாருங்கள். அப்போ வந்து நிற்க வச்சுடுவாங்க. நிற்க வச்சு பின்னாடி ரெண்டு கை கட்டிட்டு இந்த முடி எடுத்து இங்கே வச்சுட்டு ஒரு வாயில் லெமன் வச்சுடுவாங்க.
ம்.
பாபர் ஷாப்லலாம் இருக்கும்ல ஷேவ் பண்ணுற கத்தி, அந்த கத்தியில் இப்படி ஒரு வெட்டு இப்படி ஒரு வெட்டு, அது விழுந்துடும். இந்த ரத்தம் இங்கே வெட்டின ரத்தம் இங்கேருந்து அந்த லாஸ்ட் தூக்கி அடிக்கும், அங்கே வரைக்கும் அடிக்கும். அடிக்கும் போது அவங்களுக்கு அதில் உயிர் பொழைச்சவங்களும் உண்டு, செத் உயிரோடு இருந்தவங்களும் உண்டு.
ம்.
ஓகேங்களா? அந்த ஆறு அடி பள்ளம் எதுக்குன்னா செத்துட்டாங்கன்னா அந்த நேரத்தில் செத்துட்டாங்கன்னா அந்த பள்ளத்தில் போட்டு பச்சிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த முன்னாடி இருக்கு.
இந்த விஷயங்கள்லாம் முன்னாடியே உயிர் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு தான் போறாங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாமே நினச்சிட்டு தான் போகணும், வே வேற ஒன்றுமே இல்லை.
உயிரை பொழைச்சாலும் பொழைப்போம், இல்லைனாலும் இல்லை. ம். ம்.
அதனால தான் மக்கள் என்ன சமுதாயம் வந்து நான் ஏற்றுக்கிறப்பா, சமுதாயம் தான் உன்னை என்ன ஏற்றுக்கல. எங்க நாங்கள் ஒரு பெண்ணாக மாறதுக்கான வலி வேதனை இதெல்லாமே இருக்குது. அந்த ஒன்றரை அடியில் வந்து இந்த பென்னிஸை போட்டுடுவாங்க. இந்த கொதிக்கிற எண்ணெயை அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ண இடத்துல பொறுமையாக ஊற்றுவாங்க அப்படியே. அது ரொம்ப ச அவங்களுக்கு நல்ல இதமாக இருக்கும், நம்மளுக்கு பயமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா அந்த இடம் ஒரு மாதிரி ரத்த காயம் ரண காயமாக இருக்கும்ல. அந்த கொதிக்கிற எண்ணெயை அந்த இடத்துல ஊற்றுனாங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்ப பொறப்பொறன்னு ரொம்ப சந்தோஷமாகவும் அவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி எங்கேயோ தூக்கிட்டு போவோம் அவங்கள. அது ஒரு அது வந்து ரொம்ப ரிஸ்க்கான கை அது. அந்த ஆப்ரேஷன் அந்த மெத்தடு ரொம்ப ரிஸ்க்கு.
ம்.
மோஸ்ட்லி வந்து நூறு பேர் போனாங்கன்னா கம்பல்சரி ஒரு பத்து பேர் செத்து போயிடுவாங்க. தொண்ணூறு பேர் மட்டும்தான் அதில் பொழைப்பாங்க. நல்ல மன தைரியம் என்ன இருக்கட்டுமே, எப்படி இருந்தாலுமே ஒரு பத்து பேர் அதில் இறந்து போயிடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே மன தைரியம் இருக்குன்னா இருக்காது. என்னை பார்க்கலாம், நீங்கள் என்ன சொல்ல நினைக்கலாம், நீங்கள் நல்லா நல்லா திடகாத்திரமாக இருக்கீங்கன்னு. ஆனால் நான் இப்போ ஒரு பிளட்டோ இல்லை யாரோ ஒருத்தர் வந்து என்னை அடிச்சிட்டா கூட நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவேன். அந்தளவுக்கு எங்கள் உடம்புல வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது.
ம்.
ஏன்னா எல்லா நேரமும் எடுத்துடுறாங்க. உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு கொடுக்கணும்னு நான் எல்லாரும் நினைப்பாங்க. நாங்கள் எல்லாத்தையுமே உள்ளே தூக்கி உள்ளே போட்டோம்னா எந்த இதுக்கும் மதிப்பு எங்களால் கொடுக்க முடியல. அதனால தான் ஒரு காதல்லையோ இல்லை ஒரு ஏதோ ஒரு ஆண்மகன்ட்டு நாங்கள் டப டபன்னு விழுந்து நிறைய தற்கொலைகள்லாம் இப்போ சின்ன சின்ன வயசு பசங்களாம் நடக்குது இல்லையா, அந்த இதில் தான் நடக்குது.
இப்போ நீங்க சொல்லும் போதே தெரியுது, இவ்வளோ வலிகளை தாண்டி ஆஹ் இந்த மாதிரி ஒரு பொண்ணா வந்துட்டு நிற்கும்போது ஆஹ் காதல் வாழ்க்கையில நீங்களா இருக்கட்டும் இல்ல உங்க சமூகமா இருக்கட்டும், ஆஹ் காதல் வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்கு? அது பாசிட்டிவா தான் இருக்கா, இல்ல உங்களை எப்படி அப்ரோச் பண்றாங்க?
இல்லை, காதல் வாழ்க்கை வந்து எங்களுக்கு பாசிட்டிவே இல்லைப்பா.
ம்.
ஒட்டுமொத்த டிரான்ஸ்ஜெண்டருக்காகவே நான் பேசுகிறேன். காதல் வாழ்க்கை எங்களுக்கு பாசிட்டிவ் இல்லை.
ம்.
எல்லா திருநங்கையும் லவ் பண்ணி அந்த பையன் எங்கள் கூடயே வாழ்கிறான்னா அவன் எதுக்காக வாழ்வான்? எங்களோட பணத்துக்காக மட்டும்தான் வாழ்வான். ஒரு சில ஆண்கள், நான் எல்லா ஆண்களையும் தப்பாக சொல்ல, ஒரு சில ஆண்கள் எங்களோட பணத்துக்கு மட்டும்தான் வாழ்வாங்க. நான் பணம் செலவு பண்ணணும், அவனுக்கு டெய்லி வந்து ஐநூறுரூவா கையில் கொடுக்கணும், சரக்கு வாங்கி கொடுக்கணும், பிரியாணி வாங்கி கொடுக்கணும், அவனோட போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு டெய்லி ஒரு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். இதெல்லாமே இதெல்லாமே நினச்சி தான் ஒரு சில ஆண்கள் வந்து எங்ககிட்ட பழகுறாங்க. காதல் வாழ்க்கைன்றது எங்களுக்கு ரொம்ப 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 அழகான வாழ்க்கை. ஆனால் அது எங்களோட மனசில் வந்து ரொம்ப கஷ்டமாகவே போயிடுது. இப்போ என் நானெல்லாம் லவ் பண்ணும் போதெல்லாம் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என்னோடய லவ் வந்து ரொம்ப தரமட்டமாக போயிடுச்சு. நான் இது வரைக்கும் அதோட நான் லவ் பண்ணவே கூடாது. ஆண்கள்லாம் எல்லா ஆண்களையும் நினைக்கல, ஒரு சில ஆண்கள் ஆண்கள்லாம் இப்படி தான், அதோட அந்த லவ்வை தூக்கி ஏற கட்டிடுவோன்னு.